வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூருவில் மிகவும் அருகில் உள்ள, பெங்களூர்லேருந்து மிகவும் அருகில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமான Chota Ladakh அப்படின்ற ஒரு இடத்த சொன்னாங்க. அதாவது பெங்களூரில் போய் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது என்னோட நண்பர்கிட்ட கேட்டேன், இங்கே ஏதாவது வித்தியாசமான ஒரு இடம் இருக்காப்பா, நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கணும், நல்லா இருக்கணும், ரொம்ப லோன்லியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு பைபிள் என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சோட்டா லடாக்னு ஒரு இடம் இருக்குப்பா பெங்களூர்லேருந்து, நீ அந்த இடத்துக்கு போ, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், நீ எதிர்பார்க்குறது எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னால், நான் என்ன எதிர்பார்த்தன்றது அவனுக்கே தெரியாது, எனக்கும் நான் என்ன எதிர்பார்த்தேன்னு தெரியாது. ஆனால் நான் கேட்டதுக்கு இப்படி ஒரு இடத்த சொன்னால், சரி நம்மளும் பெட்ரோலை போட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம்னு சொல்லி பெங்களூர்லேருந்து காலையில் கிளம்பி அந்த இடத்துக்கு போன நண்பர்களே. இந்த இடத்துக்கு எப்படி போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர்லேருந்து கிளம்பி கோலார் பைபாஸை பிடிச்சிட்டேன். வழக்கமாக வந்து நம்ம கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் ஒசூர் பைபாஸ் தானே பிடிப்போம். கோலார் பைபாஸை பிடிச்சி ஜாலியாக போயிட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த இடம் வரத்துக்கு ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த ஊருக்குள்ளே தான் நீங்கள் போகணும் அப்படின்ற மாதிரி ரூட்டு டைவர்ட் ஆச்சு போச்சு. அந்த ஊருக்குள்ளே போகும்போது, போக ஆரம்பிக்கும் போதே ஆஃப் ரோடிங் தாங்க. அதாவது ரோடு கீடெல்லாம் எதுவுமே சரி கிடையாது. நம்மளும் அப்படி காரை உருட்டி இருட்டி போனோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிராமம் வந்தது. அந்த கிராமத்தை கிராஸ் ஆகி மறுபடியும் வந்து போயிட்டு இருக்கும்போது அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரோடு ஏடாகூடமாக இருந்தது. நேராக போய் ஒரு இடத்துல நிறுத்தினேன். இதுக்கு மேலே எங்கே போகிறதுன்னு எனக்கே தெரியல. சுற்றி வயலுங்களுமா இருக்குது, சின்ன சின்ன மலைகளாக இருக்குது, எங்கேயா போகிறது அப்படின்ற மாதிரி சுற்றி பார்த்தா யாருமே கிடையாது கேட்கறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பெருசு வந்து என்னை ஃபார்வர்ட் பண்ணி அப்படியே நடந்து வந்தார். அவர்கிட்ட போய் கேட்டேன், பெருசு இங்கேருந்து ஒரு சோட்டா லடாக்னு ஒரு இடத்த சொன்னானுங்க, எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு கேட்டதுக்கு, அதோ பாரு அப்படின்ற மாதிரி சொன்னார். அங்கே பார்த்தீங்கன்னா ரோடே கிடையாது. யோ இதில் எப்படியா கார் எடுத்துகிட்டு போகிறதுனா, போ போ, நிறைய பேர் வருவாங்க இந்த மாதிரி தான், நீயும் போ அப்படின்ற மாதிரி என்னை அனுப்பி விட்டாரு. அதுக்கப்புறம் நானும் அந்த ரோடே இல்லாத ஒரு இடத்துல ஒரு மலை மேலே இந்த வண்டியை உருட்டு உருட்டுன்னு உருட்டுட்டு போயிட்டு பார்க்கிங்கே இல்லாத ஒரு இடத்துல நின்று சுற்றி பார்த்தா ஒன்றுமே இல்லை. எல்லா இடத்துலையும் வந்து பாறைகள் நிறைந்த மலைகள் தான் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் ஒரு 100 மீட்டர் நடந்து இங்கே என்ன தான் இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா அந்த பாறை மேலே நடந்து போயிட்டே இருந்தேன். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சுற்றி ஒன்றுமே கிடையாது. இதை தான் டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு சொன்னானா இவன் அப்படின்னு கொஞ்சம் கோபமும் வந்தது. சரி ஓகே போவோமே, இவ்வளோ கஷ்டப்பட்டு காரை ஓட்டிகிட்டு வந்தாச்சு, ஆனால் திருப்பி எப்படி போக போகிறோன்னு தெரியலடா ஆண்டவா அப்படின்ற ஒரு பயம் மனசுக்குள்ளே இருந்துட்டு தான் இருந்தது. சரி ரைட்டு, போகிறதா இருந்தால் இருட்டுறதுக்குள்ளே போயிடணும் அப்படின்ற ஒரு சேலஞ்சு, அதாவது ஒரு சத்தியம் மட்டும் எனக்குள்ள நானே பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் அப்படியே ஃபார்வர்டாக நடந்து போனேன். கொஞ்சம் அமைதியாக இருந்தது. என் கூட ஒரு சின்ன ஒருத்தர் வந்தார், அவரையும் கூட்டின்னு போனேன். அவர் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணார். எனக்கு தான் பக்கு பக்குன்னு இருந்தது. ஏன்னா சுற்றி ஒன்றுமே இல்லை, ஆட்களே இல்லைங்க, ஆள் நடமாட்டமே இல்லை இந்த இடத்துல. ஆனால் என் கூட சோட்டா லடாக் ஒரு சோட்டா பாய் வந்தார் பார்த்தீங்களா, அங்கே என்ன இருக்குதுன்னு போய் பாரு அப்படின்னாரு. கொஞ்சம் நேராக போய் எட்டி பார்த்தா தான் தெரியுது, ஒய்யூயோ இவ்வளோ பெரிய இடமா, இதுதான் சோட்டா லடாக்காடா அடேங்க டே அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுச்சு. இந்த இடம் வந்து என்ன இடம் அப்படின்னு அப்புறமா நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு சில திடுக்கிடும் விஷயங்கள் எனக்கு தெரிய வந்தது. அதை பற்றி இப்போ நான் பகிர்றேன். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 அடி ஹைட்டுங்க. இந்த ஹைட்டுக்கு கீழே தண்ணி தேக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் ஸ்டெக்னட்டான வாட்டர். இது வந்து ரிவரு அப்படிலாம் சொல்லாதீங்க, இது வந்து ஒரு லேக்குன்னு கூட சொல்லாதீங்க, இது ஒரு குட்டை. ஆனால் இது பார்க்கறதுக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது, ஜாலியாக குதிச்சு விளையாடுவோமா அப்படின்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா நேராக நீங்கள் கைலாசத்துக்கு போக வேண்டியதான். ஏன்னா கிட்டத்தட்ட 200 மீட்ரு ஆழமாக, 200 அடி ஆழம், சாரி மீட்டருன்ற பாருங்க, 200 அடி ஆழம் உள்ள இந்த தண்ணி இருக்கக்கூடிய இடம் தான் சோட்டா லடாக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏயா லடாக்குக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எப்படியா சோட்டா லடாக்குன்னு பேர் வச்சிங்கன்னு கேட்டால், இந்த இடத்த வந்து முத முதல்ல டிஸ்கவர் பண்ணது இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொன்னதே நிறைய பைக்கர்ஸ் தான். ஏன்னா இந்த லடாக் வரைக்கும் பைக்கிலே போவானுங்க பார்த்தீங்களா, பெட்ரோல் போட்டுக்கின்னு முதுவலியோட. ஸோ இவனுங்க தான் வந்து அவ்வளோ தூரம் பெட்ரோல் போட்டு போக முடியாது, நம்ம ஊர் பக்கத்தில் ஏதாவது அந்த மாதிரி ஒரு இடம் இருக்கான்னு சுத்தும் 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 போது இந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு முன்னாடி ஒரு கல்குவாரி இருந்த இடமா. ஸோ இந்த கல்குவாரி இருந்த இடத்துல பாதியிலே இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் மழை பெஞ்சு அந்த இடத்துல ஒரு தண்ணி தேங்கி இருக்குது. போகிற போக்கில் இந்த பைக்கர்ஸ்லாம் இந்த இடத்துல வந்து ரெஸ்ட் எடுக்கும்போது இது பார்க்கறதுக்கு லடாக் மாதிரி இல்லை, எங்கேயா இருக்குது, சுத்தமாக இல்லை அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நம்ம கடந்து வந்த ரோடு லடாக் மாதிரி ஏடா கூடமா இருந்ததுல, அதனால இதை வந்து சோட்டா லடாக்குன்னு பேர் வச்சிருவோம்னு இவனுங்களே கிளப்பி விட்டது தான். இதுக்கப்புறம் இதை பார்த்த யூடியூபர்ஸு பல பேர் வேலை வெட்டி இல்லாமல் வீக்கெண்டில் எங்கே போகிறதுனே தெரியாமல் காருக்கு பெட்ரோல் போட்டு கிளம்புவாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா இந்த இடம் வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. அதனால தான் என் ஃப்ரெண்டும் சொன்னான். ஸோ இந்த இடத்தோட பேர் வந்து சோட்டா லடாக் கிடையாதுங்க, இதோட உண்மையான பேர் வந்து தொடாயூர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கெண்டட்டி அப்படின்ற ஒரு வில்லேஜில் இருக்கக்கூடிய ஒரு அபேண்டட் கல்குவாரி. ஸோ இந்த இடத்துக்கு வந்து யாரெல்லாம் வரலாம் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, பர்சனலாக நான் சொல்கிறது யாருமே வராதிங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். இருந்தாலும் குடும்பம் குடும்பமாக வந்து போயிட்டு இருக்கிறானுங்க. நான் போகும்போதே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கார் தான் வந்தது, நான் மட்டும் தான் அங்கே தனியாக இருந்தேன். இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் மட்டும் தான் தனியாக இருந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் இந்த இடத்துக்கு யாரெல்லாம் வரலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, சேஃப்டியாக வந்து சேஃப்டியாக போகணும், பகலில் தான் வரணும். 6 மணிக்கு மேலே இங்கே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் வராதிங்க. ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஃபுட் ஃபெசிலிட்டி கிடையாது, ரோட் ஃபெசிலிட்டி கிடையாது, பார்க்கிங் கூட இது ஓப்பனான ஒரு இடம், ஒரு கல்குவாரி, ஒரு ஓப்பனான காடு மாதிரி இருக்கிறனால பார்க்கிங் நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். தண்ணி கூட கிடைக்காதுங்க. இங்கேருந்து நீங்கள் தண்ணி வாங்கினாலே 10 கிலோமீட்டர் போகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான ஒரு இடம். இது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இவங்க வந்து இவங்களே வந்து கணிச்சிக்கிட்டு இவங்க எல்லாருமே வராங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஆபத்தான இடம். கொஞ்சம் வந்து அந்த கல்குவாரிக்கு மேலே அந்த தண்ணியை பார்த்தீங்களா, மேலேருந்து காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல லைட்டாக லெக் மிஸ் ஆனால் கூட நீங்கள் 30 அடி கீழே போய் விழ வேண்டியது தான் நண்பர்களே. அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான இடம் தான். ஆனால் வரவங்க சேஃப்டியாக நான் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நான் போயிடுவேன் அப்படின்ற மாதிரி வரவங்க சேஃப்டியாக வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக நான் சொல்கிறது, ஃபேமிலியோடலாம் பெருசாக வராதிங்க, குழந்தைங்களோடலாம் வராதிங்க. நான் ஏதோ தெரியாமல் சோட்டா பாயெல்லாம் கூட்டின்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவனை எப்படி தான் அங்கேருந்து கலப்புறதுன்னு தெரியாமல் நான் கிளப்பிட்டு கொண்டு போய் வீட்டில் விட்டேன். ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் சேஃப்டி இல்லாத ஒரு இடம் தான். ஆனால் ஃபோட்டோ எடுக்கலாம், மேலே போய் இயற்கையை ரசிக்கலாம், தனிமையாக உட்காந்து தியானம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினப்பில் இருக்கிறவங்க போங்க, சேஃப்டியாக போங்க, சேஃப்டியாக வாங்க. அடுத்த வீடியோவில் இதோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி பேசிப்போம். ஏற்கனவே நீங்கள் சோட்டா லடாக் போயிருந்தால் கமெண்ட்டில் போடுங்க அந்த இடம் எப்படி.